அம்மா குட்டி, என் தள்ள பிள்ளை, என் சொல்ல பிள்ளை, என் சொல்ல பிள்ளை. ம் அம்மா என்ன பண்ணுறாளாம்? அம்மா என்ன பண்ணுறா? திரும்பி படுறி, திரும்பி படு. ம் இந்தா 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 இந்தா, படு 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 படுடி. எங்கடி போகிற? ஏன் உள்ளே போகிற? செல்லக்குட்டி இந்தா இங்கே பா. ம் இங்கே வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ.
ஐயோ, கண்ணாடி பாரு, வண்டியில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஃபோன் நம்பரு
ஃபோன் நம்பர் இருக்கு.
கார்லையா?
காரில். ஆமாம்.
காரில் தானே எடுத்துக்கலாம்.
ஆ.
உட்காராண்டி. ஏய் உட்காரு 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 உட்காரு. கண்ணை முடிச்சு பாரு. செல்லக்குட்டி பத்தியா? ம் அம்மா வச்சுக்க மாட்டேது பத்தியா? அம்மா அம்மா இருக்கே, அம்மா ஒரு சரியான அம்மா.
போட்டோ எடுக்கிறாங்க.
ஆ
ஃபோட்டோ எடுக்கிறாங்க வேற.
செல்லு.
ஆச்சு, ஏன் கையை எனக்கு கதை கசம் முடிச்சது. நில்லு நில்லடி செல்லக்குட்டி, இங்கே பாரு, விழுந்துருச்சு. இது வச்சுக்க மாட்டேங்குதுங்க. ஒரு சில வீட்டில் அழகாக வச்சுட்டு.